ஆபரேஷன் சிந்தூருக்கு பிறகு இந்திய பாதுகாப்பு படை நாட்டின் முதல் பிரத்யேக ஆளில்லா விமான போர் பயிற்சி பள்ளியை மத்திய பிரதேசத்தில் உள்ள அதன் பயிற்சி அகாடமியில் நிறுவியுள்ளது. இங்கு எல்லை பாதுகாப்பு படையினர் எல்லைகளில் நிலவும் அச்சுறுத்தல்களுக்கு பதிலளிக்கும் வகையில் தாக்குதல் மற்றும் தற்காப்புக்கான ஆளில்லா விமானங்களை கட்டமைக்க உள்ளனர்.
இசையமைப்பாளர் ஜி we Prakash Kumar Saindhavi விவாகரத்து வழக்கில் வரும் முப்பதாம் தேதி தீர்ப்பளிக்கப்படும் என சென்னை குடும்ப நல நீதிமன்றம் அறிவித்துள்ளது. ஜி we பிரகாஷ்குமாரும் பாடகி சைந்தவியும் கடந்த இரண்டாயிரத்து பதிமூன்றில் காதல் திருமணம் செய்து கொண்டனர். இந்த தம்பதிக்கு பெண் குழந்தை உள்ள நிலையில் பனிரண்டு ஆண்டுகால திருமண உறவில் ஏற்பட்ட கருத்து வேறுபாடு காரணமாக இருவரும் கடந்த ஆண்டு பிரிந்தனர். பரஸ்பரம் விவாகரத்து கோரி சென்னை குடும்ப நல நீதிமன்றத்தில் அவர்கள் தொடர்ந்த மனு நீதிபதி செல்வசுந்தரி முன் விசாரணைக்கு வந்தது. அப்பொழுது இருவருக்கும் ஆறு மாத காலம் அவகாசம் வழங்கப்பட்டது. தற்போது அவகாசம் முடிவடைந்த நிலையில் ஜி we பிரகாஷ்குமாரும் சைந்தவியும் விசாரணைக்கு நேரில் ஆஜராகினர். அப்போது இரண்டு பேரும் மனமுவந்து பிரிந்து வாழ விரும்புவதாக நீதிபதி முன் தெரிவித்தனர். மேலும் தனது குழந்தையை சைந்தவி கவனித்துக் கொள்வதில் தனக்கு எந்த ஒரு ஆட்சேபனையும் இல்லை என ஜி we Prakash Kumar நீதிபதியிடம் தெரிவித்தார். இதையடுத்து இந்த வழக்கில் வரும் முப்பதாம் தேதி தீர்ப்பளிப்பதாக நீதிபதி தெரிவித்தார். இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ கியூஆர் கோட், இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.